தாம் ஹெலிகாப்டர் விபத்தில் கொல்லப்படும் வரை முஸ்லிம் சமூகத்தின் அரசியல் தலைமையாக கருதப்பட்ட முஸ்லிம் தனிக்கட்சியின் ஸ்தாபகர் எம் எச் எம் அஷ்ரஃபின் இருபத்தி நான்காவது நினைவு தினம் அட்டாளைச்சேனையில் கத்தமோதி தமாம் செய்யப்படும் போது பாராளுமன்றத்திலே sri lanka முஸ்லிம் காங்கிரசின் பிரதிநிதித்துவமும் அடக்கம் செய்யப்பட்டிருந்தது பெரும் சோகமே. இலங்கையில் கிறிஸ்தவ மிஷனரிகளால் ஆரம்பித்து வைக்கப்பட்ட மதம் சார்ந்த கட்சிகளின் தொடரில் கடைசியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் முஸ்லிம்களுக்கான தனிக்கட்சியை சட்டத்தரணி எம் எச் எம் அஷ்ரஃப் உருவாக்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றுக்கு பின்னர் தமிழீழ விடுதலை புலிகள் ஆயுதம் தரித்திருந்த நிலையில் கிழக்கு முஸ்லிம் இளைஞர்கள் ஆயுத எழுத்தை உச்சரிக்காமல் அரசியல் ஸ்லோகங்களை முழங்க வைப்பது தனிக்கட்சியின் ஒரு நோக்கமாக இருந்தது. தமிழர் பிரச்சினைக்கு அரசியல் தீர்வு என்று வரும்போது முஸ்லிம் தரப்பு சார்பில் பேசக்கூடிய குரலொன்று தேவைப்பட்டதை நிவர்த்திப்பது இன்னொரு நோக்கமாக இருந்தது. பெரும்பான்மை கட்சிகளின் நிழலில் இருந்து குளிர் காய்வதால் உறங்கிப் போயிருந்த சமூகத்தை போராளிகளே என தட்டியெழுப்பிய அஷ்ரஃபின் சிம்மக்குரல் பல ஆட்சி பீடங்களையும் அதிர வைத்தது. சந்திரிகா குமாரதுங்க ஜனாதிபதியாக இருந்த வேளையில் மேற்கொள்ளப்பட்ட சந்திரிகா அஷ்ரஃப் ஒப்பந்தம் மூலம் பேரம் பேசலின் அதி உச்ச பயனை தனிக்கட்சி மூலமாக எட்டுவதற்கு அஷ்ரஃபுக்கு இயலுமாக இருந்தது. ஜனாதிபதி ரணசிங்க பிரேமதாச ஆட்சியில் இருந்தபோது அஷ்ரஃப் போராடி பெற்றெடுத்த ஐந்து வீத வெட்டுப்புள்ளி சிறு கட்சிகளுக்கும் பெருமானம் ஈட்டிக் கொடுத்த ஒரு ஜனநாயக வெற்றியாக இன்று வரை கருதப்படுகிறது. ஒலுவில் துறைமுகம், தென்கிழக்கு பல்கலைக்கழகம் என தமது பிரதேசத்துக்கும் பல அபிவிருத்தி பணிகளை அவர் செய்தார். தனிமரமாக அவரது கட்சி முஸ்லிம் சமூகத்துக்கும் நாட்டுக்கும் செய்த சேவைகள் ஏராளம். ஈரான் ஜனாதிபதி ரைசியின் மரணம் போல இன்னும் துப்பு துலக்கப்படாத இவரின் மரணத்துக்கு பின்னர் தனிமரம் தோப்பாகத் தொடங்கியது. என் யு ஏ என தலைவர் அஷ்ரஃபே உருவாக்கிய கட்சி அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ், தேசிய காங்கிரஸ் என பல கிளைகள் தனிமரங்களாகி மயிலாகவும் குதிரையாகவும் பரிணாமமடைந்தன. அஷ்ரஃபின் மறைவில் உருவெடுத்த இந்த தனிக்கட்சிகளால் இனவாதத்தை உசுப்பேற்றுவதை தவிர முஸ்லிம் சமூகத்துக்கு வேறேதேனும் கிடைத்ததா என திகன அழுத்கம இடிபாடுகளிலும் கொரோனாவில் எரிக்கப்பட்ட ஜனாசாக்களின் சாம்பல்களிலும் முஸ்லிம் சமூகம் தேடிக்கொண்டிருக்கிறது. இந்த சல்லடை தேடுதலை எல்லாம் தாண்டி தலைவர் அஷ்ரஃபின் இருபத்தி நான்காவது நினைவு தினமாகும் போது அவர் உருவாக்கிய sri lanka முஸ்லிம் காங்கிரஸ் எனும் தனிக்கட்சியை பாராளுமன்றத்தில் தேட வேண்டிய நிலைக்கு தனிக்கட்சியை நம்பிய முஸ்லிம் சமூகம் மாறிப்போயிருக்கிறது. இதைவிட ஏமாறி போயிருக்கிறது என்பதுதான் பொருத்தமாகும். இம்முறை பாராளுமன்றத்தில் sri lanka முஸ்லிம் காங்கிரஸை பிரதிநிதித்துவப்படுத்தும் ஒரே எம்பியாக இருந்த கட்சியின் பிரதி தலைவர் ஆளும் கட்சியில் சேர்ந்து அமைச்சர் பதவி பெற்ற பின் கட்சியிலிருந்து துரத்தப்பட்டார். வடமேல் மாகாண ஆளுநர் பதவியில் குளிர்காய்ந்து கொண்டு அவர் முஸ்லிம்களுக்கு தனிக்கட்சி தேவையில்லை என கூவினார். இதனை நிரூபிக்கும் வகையில் இவருக்கு பின்னர் srilanka முஸ்லிம் காங்கிரஸ் பிரதிநிதியாக நியமிக்கப்பட்ட அலிசாஹிர் மௌலானாவும் யானையால் இழுத்தெடுக்கப்பட்ட மரமாக ஜனாதிபதி ரணிலுடன் இணைந்து கொண்டார். அஷ்ரஃபின் இருபத்தி நான்காவது வருடக்கத்தம் தமாமாகும் போது அவரது தனிக்கட்சியும் தியவண்ணாவில் அடக்கம் செய்யப்பட்டிருந்தது. முஸ்லிம் சமூகம் தனது பங்குக்கு விகிதாசாரத்துக்கு ஏற்ற வகையில் இருபது முஸ்லிம் பாராளுமன்ற உறுப்பினர்களை நடப்பு பாராளுமன்றில் பெற்றிருக்கிறது. இவர்களில் ஏழு பேர் சஜித் பிரேமதாசவுடைய சமகி ஜனபலவேகயவிலும், எட்டு பேர் மொட்டுவிலும், இன்னும் மூணு பேர் ஜனாதிபதி ரணிலுடனும் சாய்ந்திருக்கிறார்கள். srilanka முஸ்லிம் காங்கிரஸில் இரண்டு பேரும் அகில இலங்கை மக்கள் காங்கிரஸில் ஒருவரும் தான் கட்சித்தாவல்களின் பின்னர் தனிக்கட்சியிலேயே எஞ்சியிருக்கிறார்கள். தனிக்கட்சியில் எஞ்சிருக்கும் இரண்டு தலைவர்கள் உட்பட ஏனையவர்களும் பாராளுமன்றத்தில் தனிக்கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்துவதில்லை. இவர்களெல்லாம் பெரும்பான்மை கட்சிகளில் கரைந்திருக்கிறார்கள். அடுத்த வருடம் முஸ்லிம் தனிக்கட்சியின் ஸ்தாபகர் அஷ்ரஃபின் இருபத்தி ஐந்தாவது வருடக்கத்தம் ஓதும் போது தனிக்கட்சிகளுக்கும் சேர்த்தே ஓதுவது முஸ்லிம் சமூகத்துக்கு வசதியாக இருக்கும்.